சொக்க வைக்கும் சொல்லடகும் சொற்போரில் மற்றவரை சிக்க வைக்கும் பேரழகு கொண்ட தலைவன். முழு இந்தியாவும் குனிந்து முத்தமிடுகிற தலைவன். பனித்துளியை விட பரிசுத்தமான தலைவன். தும்பைப்பூ உடையழகு, துவளாத நடையழகு, தம்பியரின் படையழகு கொண்ட தளபதி அல்லவா? கல்லை பிளந்து நீரெடுத்து காற்றை பிடிந்து சாரெடுத்து எரிமலைக்கு சரிமலையாய் இன்று இந்தியாவிலே எழுந்து நிற்கிற இந்தியாவிற்கே வழிகாட்டுகிற நூத்தி முப்பது கோடி மக்களுக்கும் தலைவராக தளபதி திகழ்ந்து கொண்டிருக்கிறார். தலைவருக்கு மூணு இட்லி வரும். மூணு இட்லி தான் சாப்பிடுவார், ஒரு முட்டை சாப்பிடுவார். அப்போ என்ன பண்ணாருன்னா தலைவர் தட்டில் வச்சுக்கினார். ஒரு மாதிரி தந்தை, அவன் ஒரு தாய், உலகத்தில் நம்மெல்லாம் பார்க்க முடியாது. என்ன பண்ணார்? யோ வாயாண்ண ஆழ்வார் வாயானார். ஒரு இட்லி போட்டு சட்னி வச்சு பாதி இட்லி என்கிட்ட கொடுத்தார். பாதி சாப்பிட்டேன். என் ஒரு முட்டை இருந்தது, ஒரு முட்டை தான் இருந்தது. அந்த ஒரு முட்டையை எடுத்து பாதியை எடுத்து என் கையில் கொடுக்க போனார். நித்யா பக்கத்தில் சொன்னால், அண்ணா ஐயா வந்து இன்னைக்கு ஆழ்வாருக்கு இந்த முட்டையை கொடுக்காதீங்கன்னா. ஏன்யா அப்படின்னார். நீங்கள் சனிக்கிழமைன அவர் பெருமாளை கும்பிடுறவர் முட்டை சாப்பிட மாட்டாருன்னார். யோ அப்போ நான் அப்போ நம்மளும் பேசாமல் இருந்தேன். அப்புறம் என்ன பண்ணார் த தலைவர் என்ன பண்ணார்? யோ என்னய்யா பெருமாளை சாப்பிட்ரு சாப்பிடியா அப்படின்னு சொல்லி முட்டையை கொடுத்தார். நான் உடனே சாப்பிட்டேன். அப்போ தலைவர் கேட்டார், எங்கேயா உங்கள் பெருமாள் போச்சுன்னு கேட்டார் தலைவர். என்ன பார்த்து நான் சொன்னேன், ஆனால் பெருமாளுக்கு நிவேதனம் பண்ணியாச்சு, நீங்கள் தானே பெருமாள், நிவேதனம் பண்ணியாச்சு, நீ சாப்பிட்டேன், அதுக்கு பிறகு நான் சாப்பிட வேண்டியதானே அப்படின்னார். கட்டி அணைத்து கொண்டார். அவர் மாதிரிலாம் உலகத்தில் பார்க்கவே முடியாது. நான் இந்த நிகழ்ச்சிக்கு வருவேனோ வர முடியுமா என்கிற தவிர்ப்பு எனக்கு ஒரு பக்கம், இன்னொரு புறம் சேகர் பாபுவினுடைய அன்பு, ஒரு தூய தொண்டன், எதையும் எதிர்பார்க்காமல். ராமாயணம் முடிஞ்சு போச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு, போர் முடிஞ்சு, ராமன் ராமன் வந்து எல்லாருக்கும் இந்த நாட்டை கொடுத்தான், அதை கொடுத்தான், இதை கொடுத்தான். ஆஞ்சநேயர் மட்டும் கைகட்டி நின்னா. ராமபிரான் கேட்டார், அப்பா உனக்கு என்னடா வேணும்னு கேட்டார். கைகட்டி வாய்ப்புத்தி நின்ன ஆஞ்சநேயர், என்னப்பா வேணும்? நாடு கேட்டான், நாடு கொடுத்துட்டேன். பொருள் கேட்டான், பொன் கேட்டான், எல்லாம் கேட்டான், மலை கேட்டான், மடுவு கேட்டான், எல்லாம் கொடுத்தாச்சு. உனக்கு மட்டும் என்னப்பா வேணும்னு கேட்டான். எனக்கு ஒன்றுமே வேண்டான்னு சொன்னான். நீ தான்ப்பா வேணும்னு சொன்னான். அது மாதிரி தான் தலைவருக்கு நம்முடைய பாசத்துக்குரிய சேகர் பாபு எதையும் எதிர்பார்க்காமல். எதுக்காக இந்த விழா, இந்த அதுவும் நினைவு நாள் விழா என்பது எனக்கெல்லாம் நெஞ்சை உலுக்கி விட்டது. தலைவருக்கு நினைவு நாளா? அவர் இறந்ததாக நான் இன்று வரை நினைக்கவே முடியவில்லை என்னால். பொதிகை மலை காட்டுக்குள் பொருணநதி வீட்டுக்குள் எதுகைகளின் கூட்டுக்குள் இமைதறிந்து வளர்ந்த தலைவன், நதி வைகை நாட்டுக்குள் நடம்புரிந்த ஏட்டுக்குள் பொறியாளும் நேரத்தில் புரளாத மகிழ்வெல்லாம் வரியாளும் நேரத்தில் வரமாக தந்த தலைவன் அல்லவா? அவன் இங்கே மறைந்தான்.
பலாத்தமிழ் உள்ளம், பால் தமிழ் சிரிப்பு, நிலா தமிழ் முற்றம், நீர்த்தமிழ் ஊற்று, உலா தமிழ் காற்று, உயிர் தமிழ் கொள்கை, வான் தமிழ் விளக்கம், வேறு தமிழ் அடக்கம் என்று சொல்லி தன் வாழ்க்கை முழுதும் இந்த தமிழ் சமுதாயத்திற்கே ஒப்படைத்துக் கொண்ட தலைவன் அல்லவா? அகமாகி புறமாகி ஆனந்தமயமாகி சுகமாகி சுவையாகி சுந்தர தமிழாகி பகலாகி இரவாகி பாசமுள்ள உறவாகி யாப்பிலா பாடலேனும் யார் தரும் கவிதை ஏனும் மாப்பலா போல் மடியில் வாங்கி காப்பிலா தமிழர் நெஞ்சில் காலமெல்லாம் வீற்றிருக்கும் மூப்பிலா தமிழ் முத்தமிழறிஞர் அவர்களே, நீங்கள் எங்கே மறந்தீர்கள்? எங்களை விட்டு உங்களால் ஒரு நாள் போக முடியுமா? என்ன தலைவன்! உலகத்தில் இது மாதிரி ஒரு தலைவனை பார்க்கவே முடியாது. நான் பல செய்திகளை மட்டும் சொல்லி ஏன்னா அடிகளார் பேச இருக்கிறாங்க, அவங்க பேச்செல்லாம் நாமெல்லாம் கேட்கணும். இன்னைக்கு நமக்கெல்லாம் வழிகாட்டி கொண்டிருக்கிற மக்கள். ஒரு நாள் நாங்கள் வந்து சென்னை இதுக்கு போகிறோம், ஊருக்கு போகிறோம், தலைவரோட வண்டியில் போகிறோம். தலைவரோட வண்டி போகும்போது அந்த கத்திப்பாரா தாண்டி போன உடனே ஒரு பிரிட்ஜு ஒன்று வரும். அந்த பிரிட்ஜில் பார்த்தீங்கன்னா கழக கொடி, நம்ம கட்சி கொடியை நல்லா அழகாக கட்டுங்க. அப்போ முதலமைச்சராக இருக்கார். அப்போ நான் என்ன பண்ண போனேன், வண்டியில் ஏதாவது பேசணுமேன்னு சொல்லிட்டு, அண்ணே பார்த்தீங்களா எவ்வளோ அற்புதமாக நம்ம கொடி பறக்குது, அது இப்போ காற்று அடிக்குது, அப்படியே பயங்கரமாக நெருக்கமாக அந்த கொடி வர கட்டுதேன். கொடி ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப அதை பார்த்தீங்களாண்ணா எவ்வளோ நல்லா இருந்தது பார்த்தீங்களா கொடி அப்படின்னார். பேசாமல் உட்காந்துருந்தார். அப்புறம் கொஞ்சம் தூரம் போச்சு, போரூர் போச்சு. போரூரில் போனோடனே கொடி கட்டியிருந்தான். இதில் பார்த்தீங்கன்னா பைப்பில் கட்டி ரொம்ப அழகாக ஒரே மாதிரியே ஒரே சீராக அழகாக இருந்தது. அங்கே போரூரில் போனோடனே ஒரு கொடி நாலு அடி, இன்னொரு கொடி ஒன்றரை அடி, இன்னொரு கொடி ஆறு அடி, இன்னொரு கொடி மூன்றரை அடி இது கட்டியிருந்தாங்க. தலைவர் ஆழ்வாரிங்க வாயா அப்படின்னார். நான் கிட்ட போனேன். என்னண்ணா அப்படின்னேன். இந்த கொடி பார்த்தியா என்னார். என்னன்னா மடையனா இருக்கிறான், கொடி கட்டவே தெரியலையா என்ன, இந்த கொடி தாயா எனக்கு பிடிச்சிருக்குன்னார். அப்போ கேட்டேன், என்னென்ன அப்படி சொல்றீங்கன்னாரு. இது நம்ம கட்சிக்காரன் அவன் சொந்தமாக கட்டின கொடி, அது காசு கட்ட கூட கொடுறாங்க. உலகத்துல இவனை மாதிரி தலைவனை எங்கனா பார்க்க முடியுமாப்பா? என்ன தலைவர், எப்படி சிந்திக்கிறார் பாருங்க, எப்படி யோசிக்கிறார் பாருங்க. நம்ம எல்லாம் கட்டி போட்டாரப்பா, அதனால தான் அவர் மீற முடியலையே. ஒரு நாள் வீட்டில் சாப்பிட்டுக்கிறார். நம்ம எவ்வளோ நேரம் ஒரு நாள் வீட்டில் சாப்பிட்டுக்கிறார். அன்றைக்கி சனிக்கிழமை, வழக்கமாக தயாநிதி தயாநிதிலாம் என்ன பண்ணுவார்னா மாப்பிள்ளை மாதிரி வருவார். கரெக்டாக அந்த ஒம்பது அஞ்சானா வண்டி கிளப்பிடுவார். நாங்கள் போய் கீழே உட்காந்துருந்து இருந்தோம். நித்யா கொண்டாந்து சாப்பாடு கொண்டாந்து வச்சான். அப்போ வந்தோடனே நானும் வந்தேன், நானும் வேலு, துரைமுருகன், நான் துரைமுருகன் இருந்தார், எல்லாம் உட்காந்தோம், மூணு பேரும் உட்காந்தோம். அப்போ அவர் சாப்பிட ஆரம்பித்தார். சாப்பிட ஆரம்பித்தோடனே என்ன வந்து என்னய்யா எல்லாம் சாப்பிட்றீங்களா ஐயான்னு கேட்டார். துரைமுருகன் இல்லைண்ணா நான் சாப்பிட்றேன், எனக்கு மருந்து சாப்பிட்டு தான் நான் சாப்பிடணும்னு அவர் தப்பிச்சார். வேலு கேட்டான், இல்லைண்ணா எனக்கு சமக்கு கொஞ்சம் அப்செட்டாக இருக்குது, அப்புறம் சாப்பிட்றேண்ணா அப்படின்னாரு. என்ன ஆழ்வார்னாரு, சாப்பாட்டை பொறுத்தவரை நீங்கள் என்ன கேட்கவே வேணாங்க அப்படின்னு சொன்னேன். அவருக்கு தலைவருக்கு மூணு இட்லி வரும், மூணு இட்லி தான் சாப்பிடுவார், ஒரு முட்டை சாப்பிடுவார். அப்போ என்ன பண்ணாருன்னா தலைவர் தட்டில் வச்சுக்கினார். ஒரு மாதிரி தந்தை, அவன் ஒரு தாய், உலகத்தில் அது மாதிரிலாம் பார்க்க முடியாது.
என்ன பண்ணார்? யோ வாயாண்ண ஆழ்வார் வாயானார். ஒரு இட்லி போட்டு சட்னி வச்சு பாதி இட்லி என்கிட்ட கொடுத்தார். பாதி சாப்பிட்டேன். என் ஒரு முட்டை இருந்தது, ஒரு முட்டை தான் இருந்தது. அந்த ஒரு முட்டையை எடுத்து பாதியை எடுத்து என் கையில் கொடுக்க போனார். நித்யா பக்கத்தில் சொன்னால், அண்ணா ஐயா வந்து இன்னைக்கு ஆழ்வாருக்கு இந்த முட்டையை கொடுக்காதீங்கன்னா. ஏய்யா அப்படின்னார். இன்னைக்கு சனிக்கிழமைன அவர் பெருமாளை கும்பிடுறவர் முட்டை சாப்பிட மாட்டாருன்னார். யோ அப்போ நான் அப்போ நம்மளும் பேசாமல் இருந்தேன். அப்புறம் என்ன பண்ணார் தலைவர் என்ன பண்ணார்? யோ என்னய்யா பெருமாளை சாப்பிடு சாப்பிடியா அப்படின்னு சொல்லி முட்டையை கொடுத்தார். நான் உடனே சாப்பிட்டேன். அப்போ தலைவர் கேட்டார், எங்கேயா உங்கள் பெருமாள் போச்சுன்னு கேட்டார் தலைவர். என்ன பார்த்து நான் சொன்னேன், ஆனால் பெருமாளுக்கு நிவேதனம் பண்ணியாச்சு, நீங்கள் தானே பெருமாள், நிவேதனம் பண்ணியாச்சு, நீ சாப்பிட்டேன், அதுக்கு பிறகு நான் சாப்பிட வேண்டியதானே அப்படின்னார். கட்டி அணைத்து கொண்டார். அவர் மாதிரிலாம் உலகத்தில் பார்க்கவே முடியாது. ஒரு நாள் வந்து கம்பர் விழாவுக்கு போனேன், பேசி முடிச்சுட்டு வந்தேன். வந்தோடனே என்ன பண்ணார், என்னய்யா ஏன் ஏன் லேட்டுன்னார். அந்த கரெக்டாக நான் என் டைம் வந்து ஒரு எட்டுலேருந்து எட்டரை, அப்புறம் நைட்டு ஒன்று எத்தனை பன்னெண்டு மணியா ஒரு மணியா ரெண்டு மணி, என் வண்டி எவ்வளோ மணி நேரம் ஓடும். அன்றைக்கி கம்பர் விழாவில் கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. என்னய்யா பேசுனேன்னு கேட்டார். நான் சொன்னேன், நல்லா பேசிட்டு தான் நான் வந்தேன் அப்படின்னு. என்னய்யா பேசுனேன்னாரு. நல்லா பேசுனேண்ணே அப்படின்னு. யோ பேசி காட்டியான்னார். என்னடா இது சங்கம், எதை சொல்கிறதுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு ஏதாவது அவசர அவசரமாக பாட்டும் ஞாபகம் வரல. தயாநிதி கேட்டார், எங்கே உங்களுக்கு ஃபைல் வரலையேன்னு கேட்டார். எனக்கு அந்த முதலடி வந்தால் தான் மற்றது ஞாபகம் வரும். என்னடா இது எதை சொல்கிறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு சரி பார்ப்போன்னு சொல்லிட்டு உடனே நான் ஆரம்பித்தேன். நந்தா விளக்கணைய நாயகனே நானிலத்து தந்தாய் தனியரத்தின் தாயே தயாநிதியே எந்தாய் இகழ்வரேரே இறந்தனையோ அந்தோ இனி வாய்மைக்கு யார் உளரே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அடுத்தது மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூலமந்திரத்தை தம்மையே தமர்கண்டலும் தனிப்பெரும் பதத்தை இம்மைக்கும் வறுமைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் செம்மை சேர் நாமம் தன்னை கண்களில் தெரிய கண்டான். ஓம் புறனே பதினாறும் திங்கட் சேரும் பொருந்திய இருக்கன் பதினெட்டும் சேரும் காரணே கருமுகில் பொன்மேனி சேரும் கருணை பெரும் பட்சாச்சாரம் கலந்து வாடும் வாரணே ரகுராமா கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்துருள் செய்வாயேன்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து என்ன பண்ணேன் அப்படி சொல்லிக்கினே பாட்டு பூரா சொல்லிக்கின்னு வரேன். நிறைய பாட்டு. அப்புறம் வந்து அடுத்தது அச்சுதா மாதவா சதமுக பஞ்சபோய் தேவர்களுக்கும் தேவனி ஆதிபுருஷோத்தமணி அரிய திருமாலே பசுமையாகிய திருமையனுடைய காகுத்தா வாசுதேவா பரந்தாமா முகுந்தா பதுமநாபா நச்சரிவின் விசரடித்த கோவிந்தா ஸ்ரீ நாராயணா கேசவா அப்படின்னு அடிச்சுனே வந்தேன். முடிச்சிட்டியான்னார். முடிச்சிட்டேனே அப்படின்னு. பார்த்தியா நம்மளை வந்து எப்படி தலைவர் க்ளோஸ் பண்ணிட்டான் பாரு அப்படின்னு நினச்சிருந்தேன். முதல்ல ரெண்டு பாட்டு சொன்னியே, அது ரெண்டு தான் கம்பராமாயணத்தில் வந்தது, மற்றதெல்லாம் என்னடான்னு கேட்டார்.
உலகத்தில் யார் சார்? உலகத்தில் யார் சார்? அவரெல்லாம் ஏமாற்றவே முடியாது, அவரெல்லாம் ஏமாற்றவே முடியாது. அவர் மாதிரி ஒரு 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 அடிக்கிறதெல்லாம் தாங்க முடியாது. ஒரு நாள் வந்து நான் வீட்டில் உட்காந்து உட்காந்தோம், நான் வேலு, அப்புறம் இவர் பொன்முடிக்க முடியும் எல்லாம் உட்காந்துருந்தோம். அப்போ என்ன பண்ணார், நாங்கள் கீழே வந்துட்டு தலைவர் கீழே வரார். அப்புறம் செல்வன் அண்ணா வந்தாங்க, எங்கள் பெங்களூர்லேருந்து வந்தார். வந்தோடனே என்ன பண்ணார், எங்கள் தலைவர் எங்கன்னு கேட்டார். அண்ணா மேலே இருக்காருன்னா கீழே ரெடியாக இருக்கார், வந்துடுவார் பொழுது, நீங்கள் மேலே போங்கன்னு. செல்வண்ணா மேலே போயிட்டார். அப்புறம் என்ன பண்ண, தலைவர் அதுக்குள்ளே லிஃப்ட்டில் கீழே இறங்கிட்டார். அப்புறம் நாங்கள் சொன்னோம், இது மாதிரி வந்துட்டு அண்ணா வந்து கீழே தலைவர் அதுக்குள்ளே லிஃப்ட்டில் இறக்கி இறங்கி வந்துட்டார். அண்ணா வந்து அண்ணா செல்வண்ணா வந்திருக்காங்கண்ணா மேலே போயிருக்காங்களா அப்படின்னு. அப்படியா சரி சொல்லி தலைவர் மேலே போயிட்டார். மறுபடியும் போயிட்டு என்ன பண்ண, அதுக்குள்ளே செல்வண்ணா கீழே வந்துட்டார். தலைவர் மறுபடியும் கீழே வந்துட்டார். என்னண்ணா அப்படின்னா, இல்லையா செல்வம் என்கிட்ட நிற்கிறதே இல்லையா. அது மாதிரி பல செய்திகள், பல நினைவுகள். அவரை பற்றி நான் எவ்வளோ சொல்லணும், நினைவு நாள்லாம் என்னால் நினைக்கவே முடியறதில்லை. நான் கடற்கரைக்கு சென்றால் கூட அது அவர் உறங்குகிற கல்லறை என்று நினைப்பதே இல்லை. இன்னும் நம்மோடு உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நம்முடைய ஊனோடும் உயிரோடும் கலந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். சொக்க வைக்கும் சொல்லழகும் சொற்போரில் மற்றவையை சிக்க வைக்கும் பேரழகு கொண்ட தலைவன். முழு இந்தியாவும் குனிந்து முத்தமிடுகிற தலைவன். பனித்துளியை விட பரிசுத்தமான தலைவன். நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பாசத்திற்குரிய தயாநிதி மாறன் சொன்னது போல இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேரும் திரும்பி பார்க்க வைத்திருக்கிறார் நம்முடைய தளபதி அவர்கள். எவ்வளவு பெரிய நிகழ்ச்சி! இந்தியாவிலே இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளையும் ஒரே மேடையில் ஏற்றி அத்தனை பேரையும் இந்தியாவினுடைய ஒரே ஆண்மகன் யாருன்னு சொன்னா அது மு க ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி நிரூபிச்சு வச்சிருக்கார். எவனும் வாய் திறக்கலப்பா, இந்த த்ரீ செவன்டி எவனும் வாய் திறக்கல. நான் கூட தயா கிட்ட கேட்டேன், தயா சட்டை எடுத்துன்னு வந்தியான்னு கேட்டேன். எதுக்கு இன்னைக்கு அரெஸ்ட் பண்ற மாதிரி ஒரு நியூஸ் இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன். கவலைப்படாதீங்கன்னா நீங்க இருந்தால் நான் இருப்பேன், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னாரு. அது மாதிரி எல்லாரும் பயந்துகிட்டு இருக்கிறான். த்ரீ செவன்ட்டி பற்றி பேசுறதுக்கே ஆள் இல்லை. ஆனால் தளபதி அவர்கள் அது வந்து இந்த மக்களுக்காக, இந்த தமிழ் சமுதாயத்திற்காக எட்டு கோடி தமிழர்களும் அந்த இதய தலைவனை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தும்பைப்பு உடையழகு, துவளாத நடையழகு, தம்பியரின் படையழகு கொண்ட தளபதி அல்லவா? கல்லை பிளந்து நீரெடுத்து காற்றை பிடிந்து சாரெடுத்து எரிமலைக்கு சரிமலையாய் இன்று இந்தியாவிலே எழுந்து நிற்கிற, இந்தியாவிற்கே வழிகாட்டுகிற நூத்தி முப்பது கோடி மக்களுக்கும் தலைவராக தளபதி திறந்து கொண்டிருக்கிறார்.
இந்தியாவினுடைய பிரச்சனையை பேசுற ஒரே தலைவன் நம்முடைய தளபதி அவர்கள் தான். வேற யார் பேசுறான்? யார் பேசுறான்? எந்த தலைவனும் பேசுவதற்கு நாதி இல்லை இந்தியாவில். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் தான் என்ன நடக்குது நீங்க பார்த்தீங்கன்னா, கம்பாரா கம்ப இது வந்து கம்பராமாயணத்தை யார் எழுதுன்னு கேட்டால் தெரியல ஒரு முதலமைச்சருக்கே. நீங்க பார்த்துருப்பீங்க செய்திகள் எப்படி இருக்குது, பல செய்திகள் இருக்குது, பல செய்தி சேக்கிழார் பல செய்திகள் இப்படிலாம் நிறைய சொல்லிக்கின்னு போகலாம். பாட புஸ்தகத்தில் பார்த்தீங்கன்னா என்னடான்னா மூத்த மொழி சமஸ்கிருதம்னு எழுதுறான் சார். இங்கிலாந்து நாட்டிலே ஆங்கிலத்தை யாரோ ஒருவன் பழித்து விட்டான் என்பதற்காக அவனை கழுத்தை அறுத்து விட்டான். தமிழ்நாட்டில் மூத்த மொழி உலகத்திலே இருக்கிறவன் அத்தனை பேரும் ஏற்றுக்கொண்ட மொழி, இந்த மொழி தாண்டா மூத்த மொழின்னு சொல்லாத சமஸ்கிருத மூத்த மொழி என்று சொல்லி எழுதுகிற அளவிற்கு தமிழ்நாட்டிலே ஒருவன் இருக்கிறான். அவனை இன்னும் நம்ம விட்டு வச்சிருக்கிறோம். இது தேசமா? இது தே நாடா? நமக்கு எங்கே இன இன உணர்வு, எங்கே மொழி உணர்வு, எங்க போச்சு? சாகும் போதும் தமிழ் பேசி சாக வேண்டும், என் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று சொன்னவன் அல்லவா? எப்படிப்பட்ட தேக்கு மர உடலை தீக்கிரையாக்கி கொண்ட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தான். உலகத்தில் மொழிக்காக போர் தொடுத்த ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தான். அவருடைய முதல் தளபதி தலைவர் கலைஞர் அவர்கள். தலைவர் கலைஞர் அவர்களுக்கு ஒரு சல்யூட், வணக்கம்.